Welcome to Kalanjiyam family. இன்னைக்கு வந்து தேங்காய் பொடி பண்ணுறது பார்க்கலாம் எப்படின்னு. ஃபர்ஸ்ட் அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தரலாம் என்னென்னு பாருங்க. நான் அரை மூடி கொப்பரை தேங்காய் நல்லா இந்த அளவுக்கு உடையணும், சுத்தமாக காஞ்சு வர வரன்னு இருக்கிறது பாருங்க. இப்படி நல்லா கொப்பரை தேங்காயை எடுத்துக்குங்க. அதில் ஒரு அரை மூடி எடுத்து வச்சிருக்கிறேன். எண்ணெய் அப்படியே வரணும். கடலைப்பருப்பு வந்து 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கிறேன் நான். உளுந்து பருப்பு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கிறேன். காரத்துக்கு வரமிளகா ஒரு 5 மிளகா எடுத்திருக்கிறேன். புளி ஒரு நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் சைஸ்க்கு எடுத்துட்டு அது பொடி பொடியாக சின்னதாக கிள்ளி வச்சிருக்கிறேன் பாருங்க இந்த மாதிரி. ஏன்னா இது வறுக்கிறதுக்கு அப்போதான் ஈஸியாக வறுபடுங்கிறனால இதை எடுத்து வச்சிருக்கிறேன். கருகாப்பில் 2 எண்ணெய் வச்சிருக்கிறேன். தேங்காய் எண்ணெய் வச்சிருக்கிறேன். உப்பு தேவையான அளவுக்கு எடுத்துக்கலாம். நான் இப்போ கல் உப்பு ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சிருக்கிறேன், பார்த்துட்டு போட்டுக்கலாம். இப்போ வாங்க தேங்காயை வந்து துருவிக்கலாம். பாருங்க, இப்போ இந்த தேங்காய் துருவறதுக்கு இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. நான் இது வந்து சீஸ் கிரேட்டர் எடுத்திருக்கிறேன். உங்ககிட்ட இருக்கிற காய் துருவியில வச்சு இப்படி துருவிக்கோங்க. இந்த மாதிரி துருவிக்குங்க. எல்லாத்தையும் இப்படி துருவி எடுத்துட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, நம்ம தேங்காயெல்லாம் துருவியாச்சு. இந்த மாதிரி சாஃப்டா இருக்குது. இது வந்து நான் இந்த துருவியில துருவி எடுத்தேன். உங்களால முடிஞ்சிச்சுன்னா துருவிக்கோங்க, இல்லாட்டினா மிக்சியில போட்டு அடிச்சு எடுத்துக்கோங்க. இப்ப வாங்க எப்படி பண்றதுன்னு பாக்கறலாம். பாருங்க, இந்த தேங்காய் பொடி பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் சட்டியை வச்சு அதுல கொஞ்சமா தேங்காய் எண்ணெய் ஊத்திக்குங்க. அவ்வளவுதான். எல்லாத்துக்குமே இதுதான் தேவை, நம்ம இதுக்கு மேல வேண்டாம். எல்லாமே இதுலதான் வறுத்து எடுக்கிறோம். இப்ப எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்ப எண்ணெய் காஞ்சதுக்கு நம்ம காஞ்ச மிளகா போட்டு வறுத்துக்கலாம். இது வந்து உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் வந்து 5 மிளகா எடுத்திருக்கிறேன். எங்களுக்கு இன்னும் காரம் வந்து கம்மியா இருக்கிறது, உங்க மிளகா எப்படி இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியும். நல்லா வறுத்துக்கோங்க. அடுப்பை கம்மி பண்ணிட்டு வறுத்து எடுத்துருங்க. ஃபர்ஸ்ட் இதை எடுத்துட்டு இன்னொரு ஜாரில் மாத்திக்கலாம். நம்ம பிளேட்லயோ ஏதோ ஒண்ணுல மாத்தி வச்சுக்கோங்க. அடுத்தது அதே எண்ணெயில எடுத்து வச்சிருந்த உளுந்து பருப்பு போட்டுக்கோங்க. இது நல்லா செவக்க வறுத்துடணும். இப்ப பாருங்க, உளுந்து பருப்பு கொஞ்சம் கலர் மாறிடுச்சு. இந்த டைம்ல நம்ம எடுத்து வச்சிருந்த கடலை பருப்பு சேர்த்திக்கலாம். இது நல்லா வறுத்துடணும். பாருங்க, இப்போ ஓரளவுக்கு கலர் சேஞ்ச் ஆயிருக்குது. இது பத்தாது, இன்னும் நல்லா செவக்க வறுத்துடணும். நல்லா வறுத்துட்டு உங்களுக்கு காட்டுறேன். இந்த டைம்ல வந்து கருகாப்பில போட்டுக்கலாம். பாருங்க, எடுத்து வச்ச கருகாப்பில 2 கொத்து போட்டுக்கிறேன் நானு. அடுப்பை கம்மி பண்ணிட்டு இந்த வேலையெல்லாம் பண்ணுங்க. வறுக்கிறதெல்லாம் கம்மி பண்ணி வச்சுட்டு வறுத்துக்கோங்க.
பாருங்க, இப்ப செவந்துருச்சு. இன்னும் ஒரு நிமிஷம் விட்டு எடுத்துக்கலாம். அடுப்பு நான் வந்து கம்மி பண்ணி வச்சுதான் இதெல்லாம் வறுத்துட்டு இருக்கிறேன். ஏன்னா ஹை ஃப்ளேம்ல வச்சீங்கன்னு சொன்னீங்கன்னா கரிஞ்சு போகும், உள்ள இருக்கிறதெல்லாம் வறுக்காது. பாருங்க, இப்ப பருப்புகள்லாம் வறுத்தாச்சு. இப்ப இது அப்படியே எண்ணெய் விட்டுட்டு பருப்புகளையும் மட்டும் எடுத்து தட்டத்துலயோ ஜார்லயோ மாத்திக்கோங்க. இப்ப பாருங்க, இந்த எண்ணெய் இருக்கு, அதுல இருந்து எல்லாத்தையும் எடுத்துட்டோம் பருப்புகளை. இப்ப நம்ம எடுத்து வச்சிருக்கிற புளி சேர்த்திக்கலாம். அதுல சின்ன சின்னதா துண்டு பண்ணி போடுங்க. இதுவும் இதுல வந்து நல்லா வறுத்தரணும் அந்த எண்ணெயில. இப்ப புளி வறுத்தது போதும், எடுத்துடலாம். பாருங்க, இப்ப இந்த எண்ணெய் இருக்கிற எண்ணெயிலேயே கொஞ்சமா இருக்குது. இந்த எண்ணெயிலேயே வந்து நம்ம துருவி வச்சிருக்கிற தேங்காயை சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்து நல்லா கை விடாம வறுத்துக்குங்க. நல்லா செவக்கணும். செவந்ததுக்கு அப்புறம் காட்டுறேன் நான் உங்களுக்கு. பாருங்க, இப்ப இந்த அளவு வறுத்து இருக்குது. இன்னுமே நல்லா வறுத்தரணும், கலர் மாறிடணும். ஏன்னா இது சுத்தமா ட்ரையா இருக்கணும். இதுக்கு நம்ம தண்ணி ஊத்த போறதில்ல, அப்படியே ட்ரையா தான் அரைக்கிறோம். இந்த வறுத்ததுல தேங்காயில எண்ணெய் ததும்பிட்டு வரும். அந்த எண்ணெயை வச்சுதான் அந்த இது வந்து சட்னி மாதிரி வரும். இது பொடி மாதிரி இருக்காது, இது சட்னி மாதிரி வரும். ஆனா தேங்காய் பொடின்னு தான் இதுக்கு பேரு. பாருங்க, நம்ம தேங்காய் நல்லா வறுத்துருச்சு. இது வந்து கருகலை நல்லா செவந்து வறுத்துருக்கிறோம். நல்லா கோல்டன் கலருக்கு மேல நல்லா செவக்க வறுத்தாச்சு. பாருங்க, தேங்காய் உதிரி உதிரி ஆயிருச்சு. இது வந்து போட்டீங்கன்னா எண்ணெய் வந்துடும். இதெல்லாம் வந்து அந்த நாள்ல உரல்ல போட்டு இடிப்பாங்க. இப்ப நம்மளுக்கு உரல்ல இடிக்கிறதுக்கு வசதிகள்லாம் இல்லைங்கிறதுனால சின்ன ஜார்ல போட்டு அரைச்சிக்கலாம் மிக்சியில. இது ஆறட்டும், நீ மிக்சியில் போட்டு அரைச்சிடலாம். பாருங்க, தேங்காய் நல்லா ஆறிடுச்சு. இப்ப மிக்சி ஜாருக்கு மாத்திக்கலாம். மாத்திட்டு அரைச்சிடலாம். பாருங்க, இப்போ உப்பு சொல்றதுக்கு மறந்துட்டேன். இப்ப தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க, பார்த்துட்டு போட்டுக்கலாம். இது போட்டு அரைச்சிடலாம். பாருங்க, இப்ப நம்ம தேங்காய் பொடி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து பொடிங்கிறத விட அந்த தேங்காயில வர்ற எண்ணெயோட சேர்ந்து இந்த மாதிரி கொலகொலன்னு இருக்குது. இது வச்சிங்கன்னு சொன்னீங்கன்னா அப்படியே கெட்டியாயிக்கும். இந்த தேங்காய் எண்ணெய் வத்த வத்த கெட்டியாயிக்கும். மிக்சியில அரைச்சதுனால உங்களுக்கு அப்படி இருக்குது, சூடு ஜாஸ்தியாகி. இது ஆட்டாங்கல்ல போட்டு ஆட்டி இல்லை உரல்ல போட்டு இடிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். அது இப்பெல்லாம் முடியாது இந்த காலகட்டத்துல. இது இப்படி பண்ணிக்கலாம். இது வந்து அந்த நாள்ல எல்லாம் தேசாந்திரம், அதாவது கோயில்களுக்கு போற போது மாசக்கணக்குல போவாங்க. அந்த மாதிரி போற போது எடுத்து வச்சுட்டு போவாங்க. இதுக்கு செல்ஃப் லைஃப் வந்து ஒரு மாசத்து வரைக்குமே இருக்கும். இது வந்து உங்களுக்கு தண்ணி ஊத்தாம அப்படியே அரைக்கிறது. அந்த தேங்காய் வறுத்து போட்டதுல கொப்பரைக்காயில வர்ற எண்ணெய் தான் இது இப்படி இருக்கிறது.
இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாப்பாட்டுக்கு சுடு சாப்பாடு வச்சு இது ஒரு ஸ்பூன் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டீங்கனாலும் நல்லா இருக்கும். எல்லாத்துக்குமே நல்லா வரும் இது. நீங்க செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமுத்திக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோவெல்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். Thank you.